கொடைக்கானல் நகர்ப்பகுதி மற்றும் கிராம பகுதிகளில் திடீர் மழை பொழிந்துள்ளதால் மக்கள் மகிழ்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கோடை மழை துவங்கியிருக்கிறது. கொடைக்கானல் நகர்ப்பகுதி மற்றும் கிராம பகுதிகளில் தற்போது திடீர் மழை பொழிந்து வருகிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் அருண்பாபு. அருண்பாபு, தற்போது கொடைக்கானல்ல கோடை மழை துவங்கி இருக்கிறது. எந்தெந்த பகுதிகளில் மழை பொழிந்து வருகிறது?
வணக்கம் பூர்ணிமா. மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானல் உலகளாவிய சுற்றுலா தலமாக இருக்கிறது. இங்கு பல்வேறு இடங்களிலிருந்து தரைத்தளங்களில் சதத்தை தாண்டி வெயில் வரக்கூடிய வெயிலில் இருந்து தப்பித்துக் கொள்ள கொடைக்கானலுக்கு சுற்றுலா பயணிகள் படையெடுத்து வருகிறார்கள். இந்நிலையில் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக கொடைக்கானல் நகர்ப்பகுதி மற்றும் கிராம பகுதிகளில் கடும் வெயில் வாட்டி வந்த நிலையில் தற்போது ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கொடைக்கானல் நகர் பகுதிகளான செண்பகனூர், மூஞ்சுக்கல், நாயுடுபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்ய துவங்கியுள்ளது. இதன் காரணமாக வெப்பத்தால் நீடித்து வந்த கொடைக்கானல் குளிர்ந்தது. மேலும் கொடைக்கானலில் பல்வேறு இடங்களில் மழை இல்லாத காரணத்தினால் பல இடங்களில் காட்டுத்தீ ஏற்பட்டு எரிந்து வந்தது. தற்போது மழையால் பல்வேறு இடங்களில் காட்டுத்தீ கட்டுக்குள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருந்து வருகிறது. திடீர் மழையால் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். பூர்ணிமா,
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி அருண்பாபு.